Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். காதலுக்காக எல்லாத்தையும் இழக்கிறேன், சரியா? இல்லை காதலுக்காக எல்லாத்தையும் இழக்கிறேனா? இழந்துக்கிட்டு தான் இருக்கேனா? இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள். கண்டிப்பாக காதல் இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக நிறைய இழப்பீங்க. நிறைய இழந்து தான் ஆகணும், இழக்க தோணும். எதையெல்லாம் இழக்கிறோம்? எல்லாத்தையுமே தான். பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காதல் வந்தால் கண்ணை மறைச்சி எல்லாமே பறந்துடும். ஏன்னா காதலுங்கிறது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அப்பா அம்மாவை இழப்போம். அப்பா அம்மாவுக்கு மறைச்சி ஒரு விஷயத்தை செய்ய தோணும். கண்டுபிடிக்காத அளவுக்கு கிரிமினலாக யோசிக்க தோணும். லவ்வில் மட்டும் பொய் பொய்யான காரணங்கள். அதுக்கப்புறம் காதலுக்கு மற்றவங்களாம் தடையாக இருப்பாங்கங்கிறதுக்காக சொந்தக்காரங்களை இழப்போம், ஃப்ரெண்ட்ஸை இழப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்ணுவோம். ரொம்ப அன்பாக நீண்ட காலம் பழகிற ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்திருப்பாங்க. எல்லாரையும் அவாய்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம சம்பாதிக்கிற விஷயங்களை நம்மை நேசிக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய கொடுப்போம். பொருளுதவியாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாம் செஞ்சு செஞ்சு அதையெல்லாம் இழப்போம். பிறகு அவங்களுக்காகவே வாழ்வோம். மழை வெயில் எதையுமே பார்க்காம அவங்களுக்காக செய்வோம். தூங்க மாட்டோம், வேலை பார்க்க மாட்டோம், எதிலையுமே கவனம் இல்லாமல் காதலிக்கிறவங்களுக்காக நம்மளை அர்ப்பணிப்போம். இது எல்லாமும் இழக்கிற விஷயங்கள் தானே. இப்படி நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றா இழந்துட்டு ஒரு தனி ஆளாக அவங்களோட இணையும் போது, சேரும்போது, அதை அவங்க பயன்படுத்திட்டு உங்களை விட்டு பிரியும் போது பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம கூட எதுவுமே இருக்காது. தனி ஆளாக நிற்போம். வெறும் உடலும் அதுக்குள்ளே ஒரு உயிரும் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இருக்காது. இதுதான் நீங்கள் இழந்த விஷயங்கள். இதுதான் காதலுக்காக நீங்கள் கொடுத்த விஷயங்கள். இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா? திரும்ப பெறணும்னா மீண்டும் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் புதுசாக. அப்பா அம்மா பரவாயில்ல, கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் வந்து நின்று ஆறுதல் சொல்லிடுவாங்க. ஆனால் மற்ற விஷயங்கள் திரும்ப தான் நீங்கள் சம்பாதிக்கணும், திரும்ப தான் உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்கணும். அதனால் நீங்கள் இழக்கிற விஷயம் காதலுக்காக நிறைய நிறைய. இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா காதலில் எதை இழக்கணும், எதை இழக்கக்கூடாது, யாருக்காக இழக்கணும், யாருக்காக இழக்கக்கூடாது, அல்லது எப்படி நடந்துக்கணும், இழக்காமல் இருக்கணும்னா எப்படி இருக்கணும், இழந்த விஷயங்களை எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியணும். புரிஞ்சிருச்சு அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. எல்லாரும் காதலில் நிறைய இழக்கிறீங்க. யோசித்து காதல் செஞ்சால் லவ் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு அப்படின்னு மட்டும் கேட்டுறாதீங்க. அப்படி எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னா அப்புறம் ஏன் எல்லாத்தையும் இழந்துட்டதா ஃபீல் பண்ணுறீங்க? அப்புறம் ஏன் உங்களை தேற்ற முடியாமல் வாடி போகிறீங்க? ஏன் அப்புறம் தனிமையில் கடந்து சாகுறீங்க? எதையும் தான் இழக்கலையே. பழையபடி வாழுங்க, பழையபடி சந்தோஷத்தை கொண்டு வாங்க, எல்லாரோடையும் அன்பா இருங்க, மீண்டும் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கருத்துக்கள் உங்களை தேடி வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.